SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இன்று கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், டிசம்பர் பத்து, செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தசமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து மதியம் வரைக்கும், பிறகு ரேவதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் வந்துடுது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் வந்து வடக்கு. பால் சாப்பிட்டுட்டு போங்க. வடக்கு முகமாக பயணம், முக்கியமான விஷயங்கள் எல்லாம் போறதா இருந்தால் பால் சாப்பிட்டுட்டு போங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேஷம், விரயங்கள் அதிகம், கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. அந்த விரயத்தில் வந்து கொஞ்சம் க அதிகமாக இருக்கும். தொழில் தொடர்பான சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, விரயங்கள் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று வாங்குவீங்க, அதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் இதெல்லாம் நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா தொழில் தொடர்பான பயணம், ஓகேங்களா? தொழில் தொடர்பான ஒரு பயணம் போவீங்க, அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இன்று பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை போடுங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபம், முயற்சிகளால் லாபங்கள், வியாபாரத்தில் தொழிலில் பதவி உயர்வுகள். பதவி உயர்வுகள் வந்து உங்களை தேடி வருங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப நாளா பதவி உயர்வு வருமா வருமான்ட்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரும். அதை வந்து ரொம்ப அழகா ஏத்துக்கோங்க. என்று பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பார்க்கலாம். மிதுனம், வேலை சார்ந்த பயணம். அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் லாபம் இருக்குங்க இன்னைக்கு, சரிங்களா? வேலை சார்ந்த பயணம், நீங்க ஒரு வேலைக்கு வந்து, அதாவது தொழில் தொடர்பான ஒரு வேலை சார்ந்த பயணம் வச்சுக்கோங்களேன். அது அது இல்லைன்னா வந்து நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களை வந்து உங்களை வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து வெளியே அனுப்புவாங்க, அதற்கான ஒரு பயணம் இருக்கு. இன்னொன்று என்னன்னா தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் இருக்கின்றது. இன்று அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. அம்மன் கோவிலுக்கு போங்க, அரளிப்பு மாலை போடுங்க, இரண்டு விளக்குகள் ஏத்துங்க. மனசார வேண்டிட்டீங்கன்னா அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பார்க்கலாம். கடகம், வேலைகளில் சிக்கல்கள், நன்மைகள் தேடி வரும். வேலை பார்க்குற இடத்துல நம்ம ஒன்று வந்து பாஸ் வந்து ஒன்று சொல்லியிருப்பாரு, நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சிக்கல் இருக்கும், ஓகேங்களா? இன்னொன்று என்னன்னா நன்மைகள் தேடி வருங்க, சரிங்களா? இந்த சிக்கல்களை சரி செய்து விட்டால் நன்மைகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இன்று சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிம்மம், எதிர்பாராத சிக்கல்கள், எதிர்பாராத லாபங்கள் இருக்குங்க இன்னைக்கு, ஓகேங்களா? எதிர்பாராத சிக்கல்கள், அதாவது எது நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம், இதே மாதிரிலாம் நடக்குமா அப்படின்ட்டு. அதே மாதிரி எதிர்பாராத சிக்கல்கள் இருக்கு. ஆனா தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத லாபங்கள் இருக்கு. அப்போ தொழில் நோயும் சரிதான், நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், கொஞ்சம் கவனமா நடந்துட்டீங்கன்னா அந்த சிக்கல்களிலிருந்து விடுபடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்துக்கு வந்து பதினோரு மணிக்கு மேல் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்று பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. கன்னி, நண்பர்களால் நன்மை, கூட்டு தொழில் லாபம், ஓகேங்களா? கூட்டு தொழில் லாபம். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில கொஞ்சம் சிக்கல்களும் இருக்கின்றது. அப்போ நீங்க கூட்டு தொழில் பண்றவங்க வந்து கொஞ்சம் கவனமா நடந்துக்கோங்க.
நண்பர்களால் நன்மை. ஆனால் நண்பர்களால் வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. துலாம், பேச்சுக்களில் கவனம். ஒரு பிசினஸ் சம்பந்தமா வந்து பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா அந்த பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் கவனமா பேசுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்கள்ட்ட பேசும்போது சரி தான் கவனமா பேசுங்க. நம்ம வந்து நம்ம ஜாலியா பேசுவோம், எப்பவுமே இப்படி தானப்பா பேசுவோம்னு வந்து வந்து நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அது பாத்தீங்கன்னா சில நேரத்துல அதன் மூலமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிய வேலை வாய்ப்பு தேடும் நிலை. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம், அதுல பாத்தீங்கன்னா புதுசா வந்து ஒரு வேலைக்கு ஒன்று போவோம், இருக்கிற வேலை வந்து ஒரு திருப்தி இல்லை, திருப்தி இல்லாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? அப்போ புதிய வேலை வாய்ப்பு தேடும் நிலையும் வந்து இன்னைக்கு இருக்கு. முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு இன்று. விருச்சிகம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், ஓகேங்களா? பூர்வீகம், குலதெய்வ வழிபாடு இருக்குங்க இன்னைக்கு. அதாவது குழந்தைகள் வந்து படிப்பு ஸ்கூல் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் வந்து இன்னைக்கு வாங்கி கொடுப்பீங்க. அவங்கள சார்ந்த விஷயங்கள், சரி ஓகே இந்த இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா மார்க் ரொம்ப கம்மியா இருக்கு, ஒரு டியூஷன்ல சேர்த்து கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா பூர்வீகம் தொடர்பான சில எண்ணங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வரும். பூர்வீகம் சம்பந்தமான சொத்தை வந்து எதை விற்கலாமா, இல்லை வந்து அதை மெயின்டைன் பண்ணலாமா அப்படிங்கிறக்கும், இல்லை குலதெய்வ வழிபாடுக்கு வந்து போகலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் இன்னைக்கு பண்ணுவீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. தனுசு, மனம் மகிழும் நிகழ்வுகள், தாயின் மீது கவனம், ஓகேங்களா? அம்மா அம்மா வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அம்மா மேல வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்குவீங்க நீங்க, சரிங்களா? அம்மாவுடைய உடல்நிலை சரியில்லாம இருக்கலாம். அப்போ வந்து அம்மா மேல வந்து ரொம்ப கேர் பண்ணிக்குவீங்க இன்னைக்கு. மனம் மகிழும் நிகழ்வுகள். அதே டைம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய உடல்நிலை வந்து நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய நிகழ்வுகள் இது எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இருக்கின்றது இன்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க, காலையிலே ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க, துளசி மாலை போடுங்க, வெற்றிலை மாலை போடுங்க, அனைத்து வெற்றிகளையும் உங்களுக்கு தருவார் ஆஞ்சநேயர் பெருமான். மகரம், தொழில் தொடர்பான எண்ணம், அது தொடர்பான ஒரு செயல்பாடுகள் இருக்குங்க இன்னைக்கு, ஓகேங்களா? உங்களுடைய தொழில் தொடர்பான ஒரு எண்ணம் வரும். தொழிலை வந்து வேற லெவலில் பிசினஸை வேற லெவலில் மெயின்டைன் பண்ணுவோமா, இல்லை எப்படி என்ன பண்ணலாம், இதை வந்து இதை வேற லெவலில் கொண்டு போறது வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால எல்லாம் பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் இன்று வெற்றிகள் உண்டு. இன்று நரசிம்மர் வழிபாடு மிக மிக சிறப்பு. கும்பம், பேச்சுக்களால் வெற்றி. ரொம்ப சிறப்பாக பேசுவீங்க இன்னைக்கு, ஓகேங்களா? நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், இல்லை பின்னா வந்து நீங்க ஒரு தொழில் பண்றதுனாலும் சரிதான், அதுல பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் சம்பந்தமா பேச போவீங்க. அதுல பாத்தீங்கன்னா வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதிகப்படியான கான்ட்ராக்ட் வந்து அதிகமாக எடுத்துட்டு வந்துருவீங்க இன்னைக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு. வருமானம் பல பல வழிகளில் வரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது கும்பத்திற்கு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு அனைத்திலுமே. மீனம், பூர்வீகம் சார்ந்த செயல்பாடு, குழந்தைகளால் பெருமை, ஓகேங்களா? பூர்வீகம் சார்ந்த பூர்வீகம் சார்ந்த செயல்பாடுகள். அப்போ பூர்வீகம் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா பூர்வீகத்தில் வந்து நமக்கான ஒரு லேண்ட் ஒன்று இருந்தது, அதை வந்து அதை சேல்ஸ் பண்ணலாமா, இல்லை அப்படின்னா நம்மளே வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஐடியா எல்லாமே பண்ணுவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் பெருமை, உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, அதன் மூலமாக அனைத்து காரியத்திலும் வெற்றிகளை பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.